Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள்கிட்ட வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி எங்கிட்ட இரவு சாப்பாடு தான். ஒரே லேட் ஆகுதேன்னு சொல்லுங்க. மழை பின்னேரமே நேரத்தோடு எடுப்போம், நல்லா வெளிச்சமாக மொட்டை மாடியிலேருந்து எடுப்போம்னு பார்த்தா நண்பர்களே மழை வந்துட்டு 5 மணி 4 மணியோடய மழை வர வலிக்கிட்டு அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்கு வந்தாச்சு. அதுக்கு பிறகு எங்கே எடுக்கிறது, ஆசை ஆசையாக வெளியில் எடுப்போம்னா மழை வந்து குழப்பிடுது. சரி, இரவு சாப்பாட்டை உள்ளுக்கே எடுப்போம்னு வந்தாச்சு. இன்றைக்கு என்ன செய்ய போறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவிச்சமா புட்டும் அவிச்சு அதோட பார்த்தீங்கன்னா சுட சுட இறால் குழம்பும் வச்சு கணவாயிருக்கு. அதே மாதிரி பிரட்டல் வைக்கலாம்னு இருக்கு நண்பர்களே. பாப்போம் என்ன செய்யறேன்னு, என்ன சாப்பாடு கடைசியாக வந்து முடியுதுன்னு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், சரியா? அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கிட்ட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் SOBAS HOUSE subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்க. அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் SOBAS HOUSEல இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தமா இதெல்லாம் தேவையோ மறக்காம நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, சரியா? இப்போ வாங்க கடகடன்னு முதல் புட்டை குழைச்செடுப்போமா. புட்டுக்கு மாவு குழைச்செடுப்போம். இப்போ இங்கே தண்ணி கொதிச்சுட்டு இதில் உப்பு போட்டிருக்கிறேன், அதோட சேர்த்து ஊற்றுறேன். வாங்க இனி புட்டை குழைப்போம். இந்த உப்பை கலந்து விட்டுட்டு கணக்காக ஒரு அடியாக கவிட்டு ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து ஊற்றி குழச்சிருக்க வேண்டியதான். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்பர்களே, அவிச்சமாக புட்டு அதான் அவிக்கிறேன். அரிசிமா எதுவுமே கலக்கல இன்றைக்கி, தனியாக அவிச்சம்மா. ஆல் பர்பஸ் கடையில் விற்கிது. நாங்கள் ரொட்டியெல்லாம் சுடுவோம், பான் பிட்டி என்று சொல்லுவோம், அந்த மாத்தான். அதை வாங்கி நீத்துப்பட்டியில் இல்லாட்டிக்கு ஸ்கீமரில் ஒரு வெள்ளை துணியை போட்டுட்டு ஒரு முக்கால் மணித்தியாலம், 1 கிலோண்டா ஒரு முக்கால் மணித்தியாலம் காணும். நல்லா அவிச்சு எடுத்தோம்டா, அவிச்சு போட்டு அரிச்சு எடுத்தோம்டா, அதுதான் அவிச்சம்மா, சரியா? இப்போ பாருங்க காணாது. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்ப்போம். அவிக்க வைக்க அரிச்சு போட்டு தான் அவிக்க வைக்கணும். வடிவாக குழச்செடுப்போம். இப்போ இந்த மாதிரி குழச்சிட்டு மேலே எடுத்துட்டு கொத்த வேண்டியா. நிறைய புட்டு குழைக்கிற வீடியோ போட்டிருக்கேன் நண்பர்களே. ஆனாலும் நான் சாப்பாடு செய்யக்கல அதை அப்படியே நான் போடுவேன். பார்க்குறாக்கள் பாருங்கள், தெரிஞ்சாக்கள் ஸ்கிப் பண்ணுங்க. இந்த மாதிரி டம்ளரால் தேய்ச்சி விட்டுட்டு எடுத்து இப்படி கடகத்தில் போட வேண்டிய. தண்ணி கீழே காணா வந்துச்சுன்னா பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சுடு தண்ணியை விட்டு குழச்சி எடுக்கணும். ஆனால் கணக்காக வரும். இப்போ இந்த மாதிரி குழச்சி எடுத்தாச்சு. இப்படி டம்ளரால் ஒருக்கா தேய்ச்சி விட்டுட்டு அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஈரம் படாத மாக்கள் எல்லாம் பற்றும். இந்த வடிவா தேய்ச்சி விட்டுட்டு இனி எங்களுக்கு தேவையான அளவுக்கு கொத்தி எடுக்க வேண்டியா.
கடகத்தில் கொத்தேக்க நண்பர்களே நல்லா இருக்கும். நல்லா கடகடன்னு கொத்துப்படும். நாங்கள் என்ன அந்த ரேகள் பிளேட்டுகளில் வச்சு கொத்தினாலும் இந்த கடகத்தில் வச்சு கொத்தேக்க நல்லா இருக்கும். இப்போ புட்டை போடுவோம். பாருங்கள், குழச்சாச்சு. தேங்காய் பூ போட்டுட்டு எப்படி குழச்சிருக்கணும் பார்த்தீங்களா? பூ போல் இப்படி கொத்தி எடுக்கணும். இந்த மாதிரி போட்டுட்டு வச்சுட்டு மூடிட்டு இப்போ புட்டாவியாட்டுக்கும் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சட்டி சூடாட்டுக்கும் இறால் குழம்புக்கு சட்டி சூடாயிட்டு நல்லெண்ணெய் சேர்க்குறேன். இப்போ எண்ணெய் சூடாட்டும். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு வெந்தயம் சேர்க்குறேன். வெந்தயம் கொஞ்சம் பொரியட்டுக்கும். இதோட கொஞ்சமாக சின்ன சீரகம் சேர்க்குறேன். பொரியட்டும். பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம். இறால் குழம்புக்கு சின்ன வெங்காயம் தான் செம்மையாக இருக்கும். இது வதங்கட்டுக்கும். இப்போ இங்கெல்லாம் வெங்காயம் வதங்குது பாருங்க. இதில் வந்து சட்டியை வைக்க போகிறேன் கணவாய்க்கு. கணவாயை வந்து ஒரு பிட்டட்டல் மாதிரி கொண்டு வைக்க போகிறேன் சுமையாக. இங்கால சட்டி சூடாட்டுக்கும். இதில் பாருங்க நல்லா வதங்கிட்டு இங்கெல்லாம் இஞ்சியே முள்ளியே முடிச்சு வச்சிருக்கிறேன் இந்த மாதிரி. இது வந்து இறால் குழம்புக்கு. இப்போ இதில் பச்சை வாசம் போய் இது வதங்கட்டுக்கு நல்லா. அங்கால பார்த்தீங்கன்னா புட்டு அவிஞ்சிட்டு இறக்க போகிறேன். புட்டு இறக்குவோம். பார்த்தீங்களா, புட்டு சூப்பராக அவிஞ்சிட்டு. இந்த போட்டுட்டு டக்குண்டு அடுத்ததை போட வேண்டிய. இப்போ இந்த புட்டை சூட்டோடையே மசிச்சு விட்டுருவோம். பார்த்தீங்களா, பூ போல் வந்திருக்கு. ஆவி அடிக்குது. இனி இங்கெல்லாம் தக்காளி பழம் சேர்ப்போம். இந்த தக்காளி பழத்தோட பார்த்தீங்கன்னா ஒரு கத்தரிக்காய் வெட்டி வச்சுருக்கேன். இதுவும் சேர்ந்து நல்லா வதங்கட்டுக்கும். அங்கால சட்டி சூடாயிட்டு நல்லெண்ணெய் சேர்ப்போம். கணவாய்க்கு சூடாட்டும். இங்கால எண்ணெய் சூடாயிட்டு வெந்தயம் சேர்ப்போம்.
இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் கருவேப்பிலை, இதுக்கும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்ப்போம். சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய். இப்போ இது நல்லா வதங்கட்டுக்கும். இங்கெல்லாம் தக்காளி பழம், கத்திரிக்காயெல்லாம் நல்லா வதங்கி வந்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்கல. அப்படியே அதில் இருக்கிற தண்ணியிலே அப்படியே வதங்கி வந்துட்டு இனி பார்த்திங்கன்னா இறாலை துப்புரவாக்கி வச்சுருக்கிறேன். இறாலை சேர்ப்போம். இதோட பார்த்திங்கன்னா உப்பு சேர்ப்போம். சேர்த்துட்டு கலந்து விடுவோம். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. இந்த இறாலில் இருக்கிற தண்ணியிலேயே அப்படியே அவிஞ்சு வதங்கி வர்றதுக்கும். இங்கே வெங்காயம் வதங்கிட்டு இஞ்சி உள்ளி இடித்து வச்சுருக்கிறேன், சேர்ப்போம். நல்லா இந்த கனவா இறாலுகளுக்கு பார்த்திங்கன்னா இஞ்சி உள்ளி வெந்தயங்கள் சேர்க்கணும். அப்போ தான் வாயுகளுக்கு நல்லா. இப்போ இது கொஞ்சம் வதங்கட்டுக்கும். தக்காளி பழம் சேர்க்குறேன், கொஞ்சம் வதங்கட்டுக்கும். தக்காளி பழம் வதங்கிட்டு கணவாயை சேர்ப்போம். கணவாயை பாருங்கள், இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கேன், மெல்லிஸ் மெல்லிஸாக சேர்ப்போம். சேர்த்துட்டு இதோட உப்பு சேர்ப்போம். சேர்த்துட்டு கலந்து விடுவோம். சட்டி காணுமே என்ன, அது அவிய அப்படியே இறங்கிடும். கனவா அவிய கலந்து விடுவோம். இப்போ கனவா அவியட்டுக்கும். தண்ணி எதுவுமே சேர்க்கல, கணவாயிலேயே தண்ணி விட்டு அவிஞ்சு வரட்டுக்கும். இப்போ இறாலுக்கு தூள் சேர்ப்போம், குழம்பு தூள். இது எங்களோட SOBAS HOUSE கறி பவுடர், சுத்தமான சுகாதாரமான முறையில் தயாரிக்கப்பட்ட கறி பவுடர். நீங்களும் ஆர்டர் போடலாம். இது எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு தான். நான் இவ்வளவு சேர்க்குறேன். சேர்த்துட்டு இப்படியே கலந்து விடுவோம். இந்த தூள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கறித்தூள் இப்படியே இந்த இறாலோட சேர்த்து அப்படியே எண்ணெயில் கொஞ்சம் வதங்கணும். இனி தேங்காய் பால் சேர்ப்போம். இது வந்து முதலாம் பால், இதோட ரெண்டாம் பாலும் மூன்றாம் பால். இது குழம்பாக தான் வைக்க போகிறேன். கணவாயை தான் பிரட்டி வைக்க போகிறேன். புளியை சேர்க்குறேன். இப்போ கலந்து விடுவோம். நல்ல வடிவாக இந்த மாதிரி கலந்து விடுவோம். இனி குழம்பு கொதிக்கட்டுக்கும். குழம்பு கொதிக்குது. இங்கே கணவாயை பார்ப்போம். பாருங்க, இப்போ அவிஞ்சு வந்து கொண்டு இருக்குது. தண்ணி இன்னும் பத்தே இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் சேர்க்குறேன். இது எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு தான். இதோட மஞ்சள் தூள், இதோட மல்லித்தூள் இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு கலந்து விடுவோம்.
பாருங்க, நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த மாதிரி நல்லா அப்படியே அவிஞ்சு வதங்கி வரட்டுக்கும். இப்போ பாருங்க, கனவா ரெடி ஆயிட்டு, இங்கெல்லாம் குழம்பு இறால் குழம்பும் ரெடி ஆயிட்டு. ரெண்டுக்கும் வந்து மல்லியில் வட்டி போடுவோம். இதுக்கும் பாருங்க, குழம்பு சூப்பராக ரெடி ஆயிட்டு. இப்படி இருந்தால் தான் சரி. ரெண்டையும் உருக்கமாக வச்சோம்னா கஷ்டம். புட்டுக்கு இப்படி இருந்தால் தான் சாப்பிடலாம். இங்கே பாருங்க, கணவாயும் ரெடி. கணவாயும் இந்த மாதிரி பிட்டாட்டி வச்சிருக்கிறேன், அந்த மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா நண்பர்களே, சூப்பராக இருக்கும். இப்போ இறால் குழம்பு இறக்குவோம். சூப்பரான இறால் குழம்பு ரெடி. பார்த்தீங்களா, அப்படியே மண் சட்டி சூட்டுக்கு சும்மா செமையாக கொதிச்சு கொண்டிருக்கு. இங்கே புட்டு ரெடி. இதில் மாம்பழம் எனக்கு வெட்டி வச்சிருக்கிறேன். அவையும் இறக்க போகிறேன். இங்காலேயும் இருக்கு மாம்பழம், பார்த்துட்டு சாப்பிடுவோம். வேணுமெண்டா வெட்டி கொடுப்பேன். இந்த வேணாமண்டினமெண்டா வெட்டி வச்ச அநியாயம் தானே, அதான். இப்போ கணவாயம் பாருங்க, வா வாசமே வாசம், செம வாசம். இப்போ பாருங்க, சாப்பாடெல்லாம் ரெடி. இங்கால அவிச்சமா புட்டு ரெடி, இங்கால இறால் குழம்பு ரெடி, மாம்பழம் இருக்குது. இங்கால கனவா பிரட்டல் ரெடி. அங்காலே மாம்பழம் இருக்குது, வேணுமெண்டா வெட்டி சாப்பிடலாம். இனிப்பு நான் உங்களுக்கு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன்னா. இப்போ வாங்க சாப்பிடலாம். பார்த்தீங்களா, புட்டு இதான் அவிச்சமா புட்டு எப்படி இருக்குது? சுட சுட தேங்காய் பூடையே சும்மா அந்த மாதிரி சாப்பிட்டு போயிடலாம், நல்லா தான் இருக்கும். அதுக்கு பிறகு இது வந்து கனவா பிட்டட்டல். டெவல் இல்லை, பொரிக்கல. இது ஒத்த தலைவலிக்கு நல்லம்மா கனவா. அதுக்கு பிறகு இங்கே பாருங்க, எங்களோட சூப்பரான இறால் குழம்பு. வாசம் இருக்கு. இப்போ வாங்க சாப்பிடலாம். ஜூட் என்ன குறைய குதிரையை ஒருக்கா எடுத்து தரையிலுமா நினைக்காம மறந்துட்டேன் எடுக்க. இப்போ வாங்க சாப்பிடலாம். நீங்கள் நண்பர்களே, கொஞ்சம் அலுவல அங்கால போயிட்டு வர கறியெல்லாம் நல்லா ஊறிட்டு என்ன ஆறிட்டு. மைக்கில் சாட்சி இல்லை நண்பர்களே, சாட்சி போட்டுட்டு வர இங்கே ஆறிட்டு. சும்மாவே இறாலுக்கும் புட்டுக்கும் இறால் குழம்புக்கும் புட்டுக்கும் செம்மையாக இருக்கும்.
கணவாய் சாப்பிடு.
கணவாயம் இல்லை மெல்லிஸ் மெல்லிஸாக வெட்டினான் பார்த்தீங்களா?
செம்மையா இருக்கு கனவா. இந்த கனவா வந்து ஒற்றை தலைவலிக்கு நல்ல நண்பர்களே. சூப்பரா, நன்றி.
புட்டு சாப்பிட்டா பக்கத்துல தண்ணி.
இந்த கனவா வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றை தலைவலிக்கு நல்லம்மா. அதால நீங்களும் டெய்லி சாப்பிடாம இருந்துட்டு வாங்கி சாப்பிடுங்க. நல்லா இருக்கு இப்படி பிட்டட்டல். வேற லெவல். பாரு காஞ்சிட்டு. இப்படித்தான் சாப்பிடணும் பார்த்தீங்களா? செம்மையா இருக்கா? சும்மா புட்டோடையும் இறால் குழம்போடையும் சாப்பிட்டு போயிடலாமா என்ன? இன்னுமே இருக்கு. இப்படி நல்லா வடிவா குழச்சிட்டு நண்பர்களே வேறங்க இந்த மாதிரி குழைக்கணும். அதுக்கு பிறகு இந்த இறால் எடுத்து இப்படி வைக்கணும். சரியா? இப்படி வச்சுட்டு இப்படி சாப்பிடணும். அப்படி இருக்கு. ஏம்மா ரொம்ப கனவா வேறு லெவல். ரெண்டும் வாய்வு தானே என்ன? கணவாய் வாய்வு தான், இறாலும் வாய்வு தான். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய இஞ்சி உள்ளி எல்லாம் போட்டு வெந்தயம் எல்லாம் போட்டு சமைச்சு சாப்பிடுங்க. இப்போ என்ன சொல்லக்கூடாது என்ன விட்டு சங்கம் பொறுப்பேற்காது. மாம்பழத்தை பாருங்க.
இனிப்பு.
சூப்பர் இனிப்பு தெரியுமா? இதுதான் தேன் பானை. மாம்பழமும் புட்டுமே சாப்பிடலாம் நண்பர்களே. இப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு இருக்க மாம்பழங்கள் பழங்கள் இருந்துச்சுன்னா அதையும் பட்டி வச்சு சாப்பிட நல்லா தான் இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கு நண்பர்களே. நாங்கள் சாப்பிட போகிறோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுதான் இன்றைக்கு எங்களோட இரவுக்கு தடாலடி சாப்பாடு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பைடா. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. சாப்பிடுவாரேன்.